ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய பணியை தலைவர் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் செஞ்சுருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் கண்டிகையில் பார்த்திங்கன்னா தலைவர் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் சார்பாக ஒரு நியாய விலை கடை கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போனால் தான் ரேஷன் கடையே இருக்காம். ஸோ அந்த பகுதி மக்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட தலைவரோட ரசிகர்கள் வந்து இப்போது இந்த நியாய விலைக்கடையை கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த கட்டடத்தோட மதிப்பு மட்டுமே அஞ்சு லட்சம் ரூபாய். கே பாலாஜி அப்படிங்கிற தலைவரோட தீவிரமான ரசிகர் தான் superstar Rajinikanth நற்பணி மன்றம் சார்பாக இந்த கட்டடத்தை கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த கட்டிடத்தோட திறப்பு விழா தான் இன்றைக்கி காலையில் சிறப்பாக நடந்திருக்கு. தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் கலந்துகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தலைவரோட அண்ணனான சத்யநாராயண ராவ் அவர்களும் இந்த விழாவில் பங்கேற்று இந்த கட்டிடத்தை திறந்து வச்சுருக்காங்க. தலைவர் அரசியலுக்கு வந்தாலும் சரி அல்லது வராவிட்டாலும் சரி, தலைவரோட ரசிகர்கள் எப்போவுமே மக்களுக்கு என்ன தேவையோ அதை தலைவர் போல் இவங்களும் சிறப்பாக பண்ணிகிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக மற்ற நடிகர்களின் ரசிகர்களை விட தலைவரோட ரசிகர்கள் எப்போவுமே சிறந்தவங்க அப்படிங்கிறத ரொம்ப பெருமையாகவே நம்ம சொல்லிக்கலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி விஷயம்லாம் அரசாங்கமே செய்யாமல் இருக்கும் பட்சத்தில் நம்ம செய்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயந்தான். இந்த கட்டிடத்தை கட்டி கொடுத்த தலைவர் Rajinikanth அவர்களுடைய நற்பணி மன்றத்துக்கும் நம்ம கே பாலாஜி அவர்களுக்கும் மிக்க நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.